அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பாடுகள் பார்வைகள் பாடங்கள் நிகழ்ச்சியில் நாம் ஆயரோடு இணைந்து பல வினாக்களுக்கு விடைகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். கடந்த நிகழ்ச்சியில் கெத்செமேனி தோட்டம், தலைமைச் சங்கம், பிலாத்து போன்ற நிகழ்வுகளை, கதை மாந்தர்களை நாம் ஆயரிடம் கேட்டு கற்றுக்கொண்டோம். இந்த பகுதியில் நாம் ஆயரோடு இணைந்து உரையாடுகின்ற நிகழ்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் இரண்டு. ஒன்று ஏரோது பற்றியது, இரண்டு இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கான காரணங்கள் பற்றியது. ஆயர் அவர்களே, ஏரோது என்ற இந்த கதை மாந்தரை நாம் இயேசுவுடைய பிறப்பு நிகழ்விலிருந்து பார்க்கிறோம். இயேசுவுடைய பிறப்பு நிகழ்வு, திருமுழுக்கு யோவான் கொல்லப்படுதல், இயேசுவுடைய பாடுகள், மீண்டும் திருத்தூதர் பணிகளும் ஏரோது பற்றிய குறிப்பு இருக்கு. அப்ப நம்முடைய வாசகர்களுக்கு ஒரு குழப்பம், இந்த ஏரோது ஒரே ஏரோதா அல்லது வேற வேற ஏரோதா? இந்த ஏரோது பற்றிய ஒரு விளக்கத்தை எங்களுக்கு தாருங்கள்.
அன்பார்ந்தவர்களே, இந்த ஏரோது தந்தை நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே ஏரோது அல்ல. ஏரோது என்பது பொதுவாக அந்த முதல் ஆட்சி செய்தவர் பெரிய ஏரோது, ஏரோது த கிரேட்டுன்னு சொல்லுவாங்க.
பெயர்
அவர் ஒரு சாதாரண ஒரு அரசியல்வாதியாக பாலஸ்தீன் நாட்டில் ரோமை ஆட்சியில் ஒரு கொஞ்சம் கள்ளத்தனம் அப்படி இப்படின்லாம் இருந்தவர். பாலஸ்தீன் யூதேயா பகுதிக்கு தெற்க இதுமேயான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இதுமேயா பகுதியை சேர்ந்தவர்.
இதுமே சரி
அவர் பொதுவாக என்ன மக்களுடைய மனசுலன்னா, இவர் இதுமேயா சவுத்தில் இருக்கிறதுனால இவர் கிரேக்க மற்ற நாட்டு கலாச்சாரத்தோடு இணைஞ்சு is not pure Jew அப்படின்ற ஒரு எண்ணமும் இருந்தது இவருக்கு.
அப்படின்னு
இவர் என்ன பண்ணிட்டார், கிமு 72லேருந்து 44வது கிபி 4 வரையிலும் இவர் ஆட்சியில் இவர் வாழ்ந்தவர். வாழ்ந்த கால எப்படி ஆச்சுன்னா, ஜூலியஸ் சீசர் இறந்துக்கிறார். கிபி 44 மார்ச் மாதம் 15ஆம் தேதி இறக்கிறார்.
கரெக்ட்.
இறத்த உடனே மார்க் ஆண்டனி, அவங்க தளபதிகள், ரோமை தளபதிகள் மார்க் ஆண்டனிக்கும் ஒக்டோவியனுக்கும் போட்டி.
சரி.
இதில் யார்
அடுத்த ஆட்சியை எடுப்பாருங்க.
அதில் ஒரு இவர்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டையும் நடக்குது.
ம்.
ரெண்டு ரோமை படை ரெண்டாக பிரித்து சண்டை கிரீஸ் நாட்டு கடற்கரையில்.
ஓகே.
அதில் வந்து மார்க் ஆண்டனி தோத்துடுறார். பிற்காலத்தில் அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. அப்புறமா ஏன்னா அவருடைய ஃப்ரெண்டு இருந்தவர் வந்து இந்த கிளியோபாட்ரா எகிப்திய அரசி, அதுவும் தற்கொலை பண்ணிக்கிச்சு.
ஓகே.
அது நீண்ட ஹிஸ்ட்ரி, அதை நான் சொல்ல வரல. அக்டோவியன் வெற்றி பெற்ற பிற்பாடு அவர் வந்து ரோமைக்கு வர்றார். ரோமைக்கு வந்து கிமு 37 அவர் வந்து அகஸ்து சீசர் என்று பெயர் வச்சுக்கிறார்.
சார்.
இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அகஸ்து சீசர்.
வருது சார்.
இவர் சண்டை போகிறதுக்கு முன்னாடி இவர் வந்து அந்த அக்டோவியன் பாலஸ்தீன் நாட்டிலும் சீரியாவுக்கும் ஆளுநராக இருந்தார், ரோமை ஆளுநர்.
சரி.
அதனால் இவர் ஃப்ரெண்டாக இருந்தார் கொஞ்சம். யார்? ஏரோது ஜூ ஃப்ரெண்டாக இருந்தார்.
ஏரோது.
அந்த ஃப்ரெண்டாக இருந்த அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு இவர் வந்து இவர் தான் சீசராவு எலெக்ஷன் ஓட்டு போடுறதுக்கு நிறைய இவரெல்லாம் கொஞ்சம் வேலை செய்திருக்கார்.
செய்கிறாங்க.
அதனால் இவர் ஆட்சிக்கு வந்த உடனே யார், அதுவும் அகஸ்டஸ் சீசர் ஆட்சிக்கு வந்த உடனே பாலஸ்தீன் நாட்டுக்கு அரசராக போன்ட்டார், அரசராக்குனார்.
ஆட்சிக்கு வந்து. ஓகே.
இப்போல்லாம் இங்கெல்லாம் நம்ம செய்யலையா, நிறைய நாட்டில் நிறைய ஊரில் இந்தியாவிலையும் அதே மாதிரி பண்ணிட்டார்.
ம்.
இவர் மார்க்கன் நிறைய பேர் யூதர்களை ஏற்றுக்கலன்னா கூட அவர்களுக்கு ப்ரீசிங், அவரை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு யூதர்கள் எருசலேம் கோவிலை புதுப்பிக்கிறாரு, நிறைய கோட்டை எழுப்புறாரு, ரோடு போடுறாரு, அது இதுன்னு எல்லாம் செய்யறதுனால ஜனங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு.
சரி.
அவருக்கு பிற்காலத்த ஹிஸ்ட்ரியில் the great பெரிய ஏறுது.
பெரிய ஏரோது
இவர் தான் ஆட்சி கிமு 27லேருந்து 4 வருஷம் வரையிலும் ஆட்சி செய்கிறாரு.
இருக்கிற.
அந்த நேரத்தில் தான் இயேசு பிறக்கிறார். கொடுங்கோல் ஆட்சி.
ஓகே.
ஏன்னா இவர் வந்து கொடுங்கோல் ஆட்சியை தன்னுடைய தனக்கு ஆபத்து வரும்னு எந்த கோட்டையில் யாரும் எப்போ நான் இருக்கணும்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவர் வந்து கோட்டைகள் மசாதாவில் எரோதியம், அலெக்சாந்திரியம், ஹிக்கானார், மக்கேரோஸ்.
ஓகே.
நீங்கள் கேள்விப்பட்டீங்க இப்போ கூட மக்கேரோஸ், மக்காரோஸ்ன்னு ஜோர்டான் நாட்டில் இருக்குது.
வேற வேற சொல்ல இருக்கு. ம்.
அங்கே தான் திருமுழுக்கு யோவானை கொன்றது அந்த இடத்துல தான்.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி கோட்டையில் நிறைய கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த ஒரு பின்னணியில் நிறைய கொலையும் செய்தார். நம்ம குழந்தைகளை கொலை செய்தது மட்டும் இல்லை, தன் சொந்த மனைவிகளை அப்படின்னு சொல்லுவோம் எல்லாரையும்.
மனைவி.
சரி, இவ்வளோ கொடுங்கோல் ஆட்சியில் 4வது வருஷம் இறந்துடுறார். இதுதான். இதுக்கு இவருக்கு 3 பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள்.
ஓகே.
அர்கெலாவு, அந்திப்பா, பிலிப்பு.
பிலிப்பு. ஓகே.
அர்கெலாவு யூதேய சமாரியாவை ஆட்சி செய்யணும்னு பிரித்து விட்டாங்க ரோமை பேரரசு.
ஆட்சி செய்கிறது.
அந்திப்பாவை கலீலேயா ஃபெலிசியா பகுதி.
ஓகே.
பிறகு பிலிப்பு வந்து யோர்தானுக்கு அப்பால் பகுதி, டிரான்ஸ்ஜோர்டன் அப்படின்னு நீ பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அர்க்கெலாவை ரொம்ப மோசமாக ஆட்சி செய்யறதுனால ஜனங்கள்லாம் பயங்கரமாக புரட்சி பண்ணிட்டே இருந்ததுனால ரோமை ஆட்சியாளர் இவர்களை நாடு கடத்திட்டாங்க.
ஓகே.
ஆறாவது அர்க்கெலாவை.
அர்கெலாவு
அதனால் அர்க்கெலாவை சேர்ந்த யூதேயா சமாரியா பகுதியெல்லாம் அந்திப்பாவுக்கு
வந்துடுது. ஓகே.
பிறகு பிலிப்பு வந்து ரொம்ப பிள்ளை இல்லாதவன், கொஞ்சம் நல்ல ஒரு நேர்மை, ஆனால் அவனுக்கு பெரிய வாய்ஸ் இல்லை. அதனால் பிலிப்பையும் இவர் ஏமாற்றி அவன் மனைவியை தன்னுடைய மனைவி ஆக்கிக்கிட்டு The whole Palestine was under Antipa.
ஏரோதியா. Herod Antipa. Okay.
Herod Antipa தான் இயேசுவின் பாடு வாழ்க்கை காலத்தில், இயேசுவின் பாடுகள் காலத்தில் ஏரோது அந்திப்பா தான் ஆட்சி செய்தது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, ஏரோது அந்திப்பா தான் அவருடைய சூழ்ச்சியால் தான் இதெல்லாம் நடந்தது என்று நம்ம பார்க்குறோம். இவருக்கு உதவி செய்ய அண்ணாசுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இயேசுவின் பாடுகள் டைமில் அண்ணாசை பற்றி கேள்விப்படுறோம். எபிரேயத்தில் இது வந்து அனானியாஸ், தமிழில் கூட அந்த காலத்தில் அனானியாஸ்ன்னு தான் சொல்கிறோம் இல்லை, எபிரேயத்தில் அந்த பேர் தான் வரும், அனானியாஸ். இவர் தலைமை குருவாக இருந்தார்.
இருக்கிறார்.
அவரின் 36 வயசில் ரோமை அதிகாரி இவரை நீக்கிட்டார்.
சரி.
இருந்தாலும் அவரது செல்வாக்கு இயேசுவின் காலத்தில் குறையில. ஏன்னா அவருடைய மருமகன் கயப்பா,
அண்ணாவுடைய மருமகன்,
அண்ணாவுடைய மருமகன் தான் கயப்பா. அவர் தலைமை குருவாக இருக்கிற காலத்தில் தான் இயேசுவின் பாடுகள் தொடங்குது.
ஓகே.
அதனால இது ரெண்டு பேரும் கூட்டு தான்.
ஓகே.
அண்ணாவும் அது அண்ணாவுக்கும் காயப்பாவுக்கும் ரெண்டு பேரும் ஒன்று தான். இந்த காலத்து தான் அண்ணாவும் காயப்பாவும் பெரிய ஆளாக இருக்காங்க. தீர்ப்பு அந்த இயேசுவை பற்றி தீர்ப்பிடுவதற்கு தலைமை சங்கத்தில் இருக்கிறாங்க. கயப்பா யாருன்னா ஜோசப் பென் கயப்பா அப்படி பேரே, அவர் பேரு ஜோசப் பென்.
அவருடைய பேர்,
பெண்ணுன்னா எபிரேய மொழியில மகன், ஜோசப் பென் கயப்பா.
மகன் ஓகே.
நீங்கள் படிக்க அவர் வந்து கிமு 14லேருந்து கிபி 46 வரையிலும் தலைமை குருவாக இருக்கார். இவருடைய அண்ணாவுடைய பின்னணியில்.
ஓகே.
அப்போ இயேசுவின் காலத்தில் இவர் தலைமை குருவாக இருக்கிறதுனால இயேசுவை கொல்ல திட்டமிட்டவர் இந்த கயப்பாவும் அண்ணாவும்.
ஓகே.
நீங்கள் கூட படிச்சிருப்பீங்க, யோவான் 11:49-50 வாசிங்க.
கயபா என்பவர் அவர்கள் ஒருவர். அவர் அவ்வாண்டின் தலைமை குருவாயிருந்தார். அவர் அவர்களிடம், உங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை, இனம் முழுவதும் அழிந்து போவதை விட ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லை என்று சொன்னார்.
பார்த்தீங்களா? கயப்பா தான். அதுவே மத்திய 26ல் தலைமைச் சங்கத்தின் முன்னிலையில் 57வது வசனம் 26, இயேசுவை பிடித்தவர்கள் அவரை தலைமை குரு கயப்பாவிடம் கூட்டி சென்றார்கள்.
அடுத்ததுல சென்றார்கள். ஆமாம்.
புரியுதுங்களா?
ஆமாம் ஆயரே.
அப்போ கயப்பா தான் பெரிய ஆளுங்க.
ம்.
அது தீர்ப்பிடுவதில் அந்த யூத பின்னணியில்.
ஓகே. சரி ஆயரே.
புரியுதுங்களா?
ம்.
இப்போ இந்த பின்னணியில் தான் இயேசுவின் சாற்றப்பட்ட குற்றங்கள் என்ன?
குற்றங்கள். அப்போ இப்போ நம்ம ஏரோது அப்படிங்கிற கதை மாந்தரை பற்றி பார்த்தோம் ஆயரே. பெரிய ஏரோது, அடுத்து இயேசுடைய பணி காலத்தில் தொடங்கி அவருடைய இறப்பு வரை இருந்தவர் ஏரோது அந்திப்பா அப்படிங்கிற ஒரு அந்த மகனை பார்த்தோம்.
அந்திப்பா அவன் மகன், ரெண்டாவது மகன்.
ஓகே. அவங்களோட சேர்ந்து கைகோர்த்து நின்ற அண்ணா கயபா.
அண்ணா கயப்பா.
கயபா.
ஆமாம்,
இந்த ஏரோது விடம் இயேசு அழைத்து செல்லப்படக்கூடிய நிகழ்வு நம்ம லூக்கா நற்செய்தியில் மட்டும்தான் நம்ம பார்க்கிறோம் ஆயரே. தொடர்ந்து திருத்துதர் பணிகளை இந்த ஏரோது திருத்துதர்களுக்கு தொந்தரவு கொடுப்பதாகவும் நாம் பார்க்கிறோம். இயேசு வந்து குள்ள நரியிடம் போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குள்ள நரி ஏரோது அந்திப்பா தான் குறிப்பிடுகிறார்.
ஏரோது அந்திப்பா
ஓகே.
ஆமாம், கரெக்டு. ஆனால் திருத்து பணி தொடக்க காலத்தில் ஏரோது அந்திப்பா இருந்தார் 37 வரையிலும்.
ம். ஓகே.
33 இயேசு உயிர்க்கிறார்.
இருக்கிறார்.
அப்போ இன்னும் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 4 வருஷம் அங்கே இருக்கார்.
4 வருஷம் இருக்கிறார்.
அதன் பிறகு அங்கே ஆட்சிக்கு வந்தவர் அவர் வந்து ஏரோதுன்ற பேர் இருக்குது, ஆனால் இந்த அந்திப்பானுடைய மகன்
ஓ சரி.
அவன் அக்ரிப்பா, ஏரோது அக்ரிப்பா அப்படின்னு.
அக்ரிப்பா, ஏரோது அக்ரிப்பா. ஆமாம், அக்ரிப்பா.
அதெல்லாம் அப்படியே கொஞ்ச நாள் தொடர்ந்து போச்சு 70 வரையிலும்.
சரி ஆயிரு.
70 தான் அப்புறம் யூத சமுதாயம் டிஸ்மாண்டல் ஆகுது.
ஓகே.
அதனால தான் இந்த பின்னணியிலும் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா?
அடுத்த கேள்வி இதையொட்டி இப்போ பிலாத்து, ஏரோது, தலைமைச் சங்கம் இந்த மூன்றை நம்ம பார்த்தோம்.
கேளுங்க.
இப்போ இவர்கள் தான் இயேசு மேல் குற்றம் சுமத்துறதுல மிக முதன்மையானவர்களாக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இயேசு சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்படுவதற்காக அந்த ஒரு கடினமான ஒரு குற்றம் என்ன ஆயரே? அவர் மேல் அப்படி சுமத்தப்பட்ட குற்றங்கள் எவை?
அதாவது இயேசு மேல் சுமத்தப்பட்ட குற்றங்கள் என்ன? இயேசு குற்றமற்றவர் என்று மக்கள் நம்பினார்கள். ஃபஸ்ட்டு முதல்ல வச்சிங்க. நான் யோவான் 11:45 ஜனங்க நினைக்கிறது இயேசு குற்றமற்றவர் என்று தான், யூத ஜனங்கள்.
சரி.
அது பார்த்துக்கிறோம். பிறகு இங்கே பாருங்க, பரிசேயர், சதுசேயர், தலைமை குருக்கள், இந்த 3 தான் சேர்ந்தது தான் சான்ஹெட்ரின், அந்த தலைமைச் சங்கத்தார்.
சேர்ந்த ம். சங்கத்துடைய உறுப்பினர்.
இதனுடைய தலைவர் தான் காயப்பா. இவங்க எல்லாரும் இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள். காரணம், முதல் காரணம், இயேசு பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உணவு உண்பதும் அவர்களோடு பழகுவதும் அவர்களுக்கு அறவே பிடிக்கவில்லை.
சரி ஆயர். ஓகே.
ஒரு போதகர் என்று சொல்லிக்கொண்டு, அல்லது ஒரு மானிட மகன் அல்லது மனுமகன் அல்லது என்னது மெஸ்ஸியா என்று நீ சொல்றியே, நீ எப்படி?
ம். செய்யலாம்.
ஒன்று, இது சமூக பிரச்சனை.
ரெண்டாவது சமய பிரச்சனை, ஓய்வு நாள் சட்டத்தை இவர் மீறிக்கொண்டே இருக்கிறார்.
மீறுகிறது.
லூக்கா 6ஆம் அதிகாரத்தில் நம்ம படிக்கிறோம், ஓய்வு நாள் சட்டத்தை மீறுகின்ற நீ இப்படி பண்றியேன்னு குற்றம் சுமத்துறாங்க.
இதை மீறுகிறார்
ஆக மோசே சட்டத்தை மீறுகிறார் என்பது இவர் மேலே இருக்கிற ஒரு பெரிய குற்றம்.
அப்படிங்கிற கேள்வி.
இவரை பிடிக்கல.
சமூகம் சார்ந்த ஒரு குற்றம், சமயம் சார்ந்த ஒரு குற்றம்
அது மட்டும் இல்லை, தன்னையே கடவுளாக, இதுதான் சமயம் சார்ந்து, அது ஒரு பெரிய விஷயம்.
கொண்டார்.
யோவான்ல 10:33 10:33
10:3 யோவான் 10:13
10:33 நீயே உன்னை கடவுளாக்கிக்கிட்டேயா அப்படின்லாம் பேசுகிறாங்க.
பேசுறாங்க. யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம், ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள்.
இது அவங்களுக்கு பயங்கர எரிச்சல். அடுத்தது பார்த்தீங்கன்னா, தீய சக்தியால் பிடிக்கப்பட்டிருக்கிறார் என்று, தீய சக்தியால் பீடிக்கப்பட்டிருக்கிறார் என்று இவர்களெல்லாம் நம்புனாங்க.
யால் பிடிக்கும். சரி,
அது நம்ம படிக்கிறோம் மார்க் நற்செய்தி 3வது அதிகாரத்தில் இதை பற்றி இருக்குது. அடுத்தது மக்களின் அமோக வரவேற்பு இயேசுவுக்கு இருந்தது.
அது ஒரு பொறாமையாக தோன்றிருக்கலாம்.
யோவான் 11 படித்தோம்.
ஓகே.
அமோக வரவேற்பு. ஏன்னா லாசரை உயிர்ப்பிக்கிறார், இன்னும் நிறைய பேருக்கு குணம் அளிக்கிறார், நல்லா போதிக்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை என்னிடம் வாருங்கள் என்று, என்னிடம் வாருங்கள் என்று உங்களை நான் இளைப்பாற்றுவேன் என்றார் மனசு.
வாருங்கள்.
இதெல்லாம் மக்கள் மேல், மக்களுக்கு அமோக வரவேற்பு. இது பிடிக்கல.
சரி.
இது வந்து சோஷியலும் சமூகமும்.
சமூகம், சமயம்
பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, அவர்களை இயேசு நேரடியாக வேற, இவரே திட்டுறார் வேற.
சாடுகிறார். நிறைய இடங்கள்ல
ஆமாம், மத்தேயு 23 ஃபுல்லாகவே புலம், அதாவது ஐயோ கேடு அதிகாரம் முழுக்க முழுக்க மத்தேயு ஃபுல்லாத்தையும் தொகுத்து எழுதுகிறார்.
அவர்களை சாடுவார்,
எப்படியெல்லாம் இந்த பரிசேயர்களை இவர் சாடினார்.
சாடுகிறார்.
இது பிடிக்குமா?
பிடிக்காது
ஆமாம். அடுத்தது அவர்களின் உண்மை நிலையை எடுத்துரைக்கப்பட்டதால் அவர்கள் அவரை எதிரியாகி கொண்டார்.
என்றார்.
நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், நீங்கள் சொல்றீங்க அதனால செய்யறதில்ல, அவங்க சொல்கிற மாதிரி செய்யுங்க, அவங்க செய்கிற மாதிரி செய்யாதீங்கெல்லாம் இயேசு சொல்ற.
கல்லறைகள் செய்வதில்லை சொல்றார்.
இது அவர்களுக்கு பிடிக்கும். அவரை அவர்களால் கேள்விகளால் ஏதும் துளைத்து வெற்றி பெற முடியவில்லை.
முடியவில்லை. வெவ்வேறு குழுவினர் வந்து அவரோடு வாதாடுகிறார்கள்.
வாதாடுறாங்க. மத்தேயு 24 படிக்கும் நிறைய கேள்விகள், ஒன்றும் அவரால் ஒன்றும் செய்ய முடியல.
முடியலை.
எனவே கோவிலை இடித்து கட்டுகிறேன் என்று சொல்றாரு.
கட்டுகிறேன்
மக்களை சீரழிக்க இவர் வந்தவர் என்று குற்றம் சாட்டுறாங்க. சீசருக்கு கப்பம் கட்டக்கூடாது என்று சொல்கிறார் என்று அரசியல் கொண்டு வர்றாங்க.
கொண்டு வர்றாங்க.
பிறகு சீசர் எங்களுக்கு அதிகாரியா, இவர் வேற அதிகாரியான்னு அவங்க பிலாத்துவை இது பண்ணி இது பண்ணுறாங்க.
கேள்வி
மெஸ்ஸியாவாகிய அரசன் என்று தன்னையே கூறிக்கொள்கிறான் என்றும், இதுவும் பொலிட்டிக்கல்.
கேட்டார் சொன்னார். குற்றம் சுமத்து அரசியல், சமூகம், சமயம் மூன்று நிலைகள்ல
இங்கே பாருங்க, இதில் பொலிட்டிக்கல் ப்ளஸ் சமூகம், சமயம் மூணும் ஒன்று சேர்ந்திருக்கு. கடவுளின் மகன் என்று தன்னையே சொல்லிக்கணும் அதிலே சொல்லிட்டான்.
சொன்னார்.
ஆக அடிப்படையில் சமூக, சமய, அரசியல் காரணங்களை, குற்றச்சாட்டுகளை இவர் மேல் சுமத்தும் போது இதுக்கு மேலே வேறு வழியே இல்லை.
அரசியல் ஓகே,
இதை கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இவர் குற்றம் சொல்ல, இவர் சிலுவையில் அறைய வேண்டும் என்பது தான். ஏன்னா சிலுவையில் அறையுது சாதாரண குற்றம் இல்லை, இது வந்து கேபிட்டல் பனிஷ்மெண்ட்.
சரி.
இப்போ கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஒரு ரோடை கிராஸ் பண்ணிட்டான் தப்பான கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா?
இல்லை ஆயரே, முடியாது.
சொல்ல முடியாது. சும்மா ஒரு எங்கே ஒரு திருடிட்டான் 10 ரூபாய் 5 ரூபான்னா அவனுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துடுவீங்களா?
இல்லை ஆயரே,
இல்லை. மரண தண்டனை கொடுக்கணும்னா அது மிகப்பெரிய ஒரு காரியமாக இருக்கணும்.
கடினமாக பெரிய காரியமாக இருக்கணும்
அப்படிப்பட்ட காரியத்தை இயேசு மேல் சுமத்துகிறார்கள்.
சுமத்துகிறார்கள். ஓகே,
இதில் ஆளுநர் ஏற்றுக்கொள்ளும் வகையில் குற்றங்களை ஜோடிக்கிறார்கள்.
சரி ஆயரே,
ஒழித்து விட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறார்கள்.
கொடுக்குறாங்க.
ஆகவே என்ன திரும்ப அவங்க சொன்னாங்க, இவருடைய பழி எங்கள் மேல் இருக்கட்டும், குழந்தைகள் மேலும் இருக்கட்டும் என்று சொல்றாங்க.
எங்கள் மேலும் எங்கள் குழந்தைகள் மேலும்
இது மிகப்பெரிய ஒரு அழுத்தம், வேற வழியே இல்லை என்று பிலாத்து முடிவெடுக்கிறார்.
இல்லை. ஓகே,
அதான் புரியுதா உங்களுக்கு? இப்போ
புரியுது ஆயர். ஆயர் அவர்களே, இப்போ நீங்க குறிப்பிட்டீங்க இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு அரசியல் சார்ந்த காரணங்கள் இருந்தன, சமயம் சார்ந்த குறிப்பாக ஓய்வு நாள் சட்டங்களை மீறியது, கோவிலை இடித்து தன்னை சொன்ன இறைமகனை ஆக்கி கொண்டது, கோவிலை இடித்து கோவிலை தூய்மைப்படுத்தியது, இவை எல்லாமே உடனடியாக அவருடைய கோபத்தை தூண்டுகின்றன.
அற கடவுளாக சொல்றது
அடுத்து சமூகம் சார் இயேசுவுடைய அந்த பாப்புலாரிட்டி, எல்லாருடைய இருக்கக்கூடிய ஒரு நிலை, குறிப்பாக சமூகத்தில் தள்ளி நின்றவர்களை எல்லாம் அவர் அள்ளி கொண்ட ஒரு நிலை, அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்று நம்ம சொன்னோம். இந்த அரசியல், சமூகம், சமயம் அதிகமான
அரசியல் தான் மிக மிக அது வந்து நான் சொல்கிறேன் என்ன கேளுங்களா, சமூகமும் சமயம்தான் இவர்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை போடுறான். ஆனால் இதை அரசியலையும் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா பிலாத்துவை தன் பக்கம் தங்கள் பக்கம் இழுக்க.
ஆயர் அவர்கள், நம்ம இதை அப்படியே ஆன்மீக அளவில் பொருத்தி பார்க்கும்போது இயேசு சமயம் சார்ந்த காரணங்களுக்காக, அரசியல் சார்ந்த காரணங்களுக்காக, சமூகம் சார்ந்த காரணங்களுக்காகத்தான் இறந்தார் அப்படின்னா, நம்முடைய பாவங்களுக்காக அவர் இறந்தார் என்ற ஒரு ஆன்மீக புரிதலை எப்படி கொண்டு வருவதாயிரு?
அது எப்படி நம்ம பார்க்குறோன்னா, இவ்வளவு பெரிய நீதிமான், கடவுளின் மகன், அம்மா பார்க்குற பார்வையை நான், இயேசு கடவுளின் மகன், அவர் இறக்குறாருன்னா இந்த மனிதர்கள் கொடுக்கிற குற்றச்சாட்டுகள் என்பது ஒரு காரணம், ஆனால் உலகம் சார்ந்த காரணம்.
மகன். சரி ஆயர்.
ஆனால் இதை கடவுளின் திட்டமாகவும் பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே.
ரெண்டாவது அடிப்படையில் நம்ம யோசிக்கணும், இதெல்லாம் விடுத்து இதெல்லாம் இல்லை உண்மை. உண்மை என்னன்னா, இயேசு அந்த மார்க்கு நற்செய்தி 10:45 சொல்கிற மாதிரி தான் பலருடைய பாவங்களுக்கு விலையாக தன் உயிரை கொடுக்க வந்தார்.
சரி. அவர் ஓகே.
அப்படின்னா என் உயிருக்காக, என் மீட்புக்காக, என் பாவங்களை ஒழிக்க, பாவங்களுக்காக இயேசு இறந்தாருன்னு சொன்னா பாவங்களை ஒழிக்க, நான் பாவம் செய்தேன், என்னுடைய பாவத்தின் தண்டனையை இயேசு பெற்றார்ன்றதெல்லாம் அடிப்படையில் பேசக்கூடாது.
காக அல்ல.
அது நமக்கு, நான் பாவம் செய்ய எனக்கு தண்டனை கடவுள் கொடுக்கிறார்.
சரி ஆயர். கொடுக்கிறார். ஓகே.
ஆனால் நான் பாவம் செய்தால் கடவுள் இயேசு தண்டனை பெறல. ஆனால் இயேசு இறந்து தன்னுடைய உயிரை பலியாக கொடுத்து என்னை மீட்கிறார்.
மீட்டார். ஓகே.
நீங்கள் அழகாக நீங்கள் படிச்சிருப்பீங்க, 1 கொரிந்திய 6, கடவுள் உங்களை விலை கொடுத்து மீட்டுள்ளார், எனவே உங்கள் உடலால் கடவுளுக்கு பெருமை சேர்த்துங்கள்.
கடவுள் பெருமைப்படுத்துங்கள். ஓகே.
இல்லையா?
ஆமாம்.
விலை கொடுத்து, அந்த விலை யாரு? இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம்.
கிறிஸ்து. ஓகே ஓகே.
அப்போ அதான் சொல்கிறோம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் இருக்கு. நம்முடைய பாவங்களை போக்க இயேசு இறந்தார், நம்முடைய பாவத்தின் முன்னிட்டு
அவர் இறந்தார். ஆயர் அவர்களே, அப்போ இன்றைய பகுதியில் நாம் பார்த்தோம், பிலாத்து என்ற நபரை தொடர்ந்து வரக்கூடிய ஏரோது, அந்த ஏரோது வரலாற்றில் யார், ஏரோது பற்றிய புரிதல்கள், பெரிய ஏரோது, ஏரோது அந்திப்பா, ஏரோது அக்ரிப்பா, இந்த மூன்று கதை மாந்தர்கள் ஒரு முதன்மையான ஒரு தாக்கத்தை இயேசுவுடைய வாழ்விலும் தொடக்க கிறிஸ்தவருடைய வாழ்விலும் ஏற்படுத்துகிறான்னு பார்த்தோம். தொடர்ச்சியாக இயேசு மேல் சுமத்தப்பட்ட குற்றங்கள், அரசியல் சார்ந்த குற்றங்கள், சமூகம் சமயம் சார்ந்த குற்றங்கள், கடைசியாக நம்முடைய ஆன்மீக ஒரு புரிதல்ல நம்முடைய பாவங்களுக்காக இறந்தார் என்பதை மார்க் நற்செய்தியுடைய பின்புலத்திலையும் பவுலுடைய சொற்களுடைய பின்புலத்திலும் நீங்கள் மிக அழகாக குறிப்பிட்டீர்கள்.
இறந்தார்.
அன்பிற்கினிய நேயர்களே, இன்றைய பகுதியில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்று சுருக்கி பார்க்கும்போது, ஏரோது ஒரு எதிரியாக இருக்கிறார். இயேசுவுடைய குழந்தை பருவத்திலிருந்தே அவருடைய தந்தை பெரிய ஏரோது அவருடைய எதிரியாக, ஏனென்றால் இயேசுவுடைய பிறப்பு செய்தி கேட்டு அவரும் எருசலேமும் கலங்கிற்று என நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் ஏரோதுவை எதிர்கொள்கிறார் இயேசு. ஆக தனக்கு எதிரியாக இருந்தவரை கூட இயேசு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை பெற்றிருந்தார். இரண்டாவதாக இயேசுவின் மேல் சுமத்தப்பட்ட குற்றங்கள், அந்த குற்றங்களுடைய ஆன்மீக புரிதலில் நாம் பார்க்கும்போது நம்முடைய பாவங்களுக்காக அவர் இறந்தார் என்ற ஒரு செய்தியானது நமக்கு ஒரு ஆறுதலை தருகிறது. நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டார் என்ற ஒரு வகையான ஆறுதலை தந்து நம்மை தூய்மையான வாழ்விற்கு அழைக்கிறது. அந்த வகையில் நாம் ஆன்மீக புரிதல் கொண்டவர்களாக இயேசுவின் பாடுகளில் சிந்தித்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த ஆன்மீக புரிதலில் நமக்காக இயேசு பாடுகள் ஏற்று துன்புற்று இறந்தார். ஆக நாமும் ஒருவர் மற்றவருடைய பாடுகளில் பங்கேற்க, துன்பங்களை ஏற்க அழைக்கப்படுகிறோம் என்ற புரிதலை பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். பல வினாக்களுக்கு விடைகளை தேடி பெற்றுக்கொள்வோம். நன்றி.